அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் நபியினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளால் புனிதமிக்க ரமதான் மாதத்திலே அல்லாஹுடைய வணக்கத்தை நிறைவேற்றியவர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நம்முடைய உள்ளங்கள் சரியான முறையில் இயங்க வேண்டும் என்று சொன்னால், சீராக இருக்க வேண்டும் என்றால், மார்க்கம் அதற்காக என்னென்ன வழிகளை காட்டி தந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை உள்ளம் சீர்பட அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக நாம் இந்த லுஹர் தொழுகைக்கு பிறகு நாம் சிறிது நேரம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்று உள்ளத்தை பற்றி பார்த்தோம். உள்ளம் சரியாக இருந்தால் தான் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கும். உள்ளம் கெட்டு போயிருச்சுன்னா உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, இப்போ உள்ளம் வந்து என்னுடைய உள்ளம் சீராக இருக்கணும், சரியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். உள்ளம் என்னுடைய உள்ளம் சரியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை என்பது மிக அவசியமான ஒன்று. எல்லாத்தையும் கேட்டு தான் அல்லாஹ்ட்ட வாங்கணுங்க. அல்லாஹ் நமக்கு வந்து நிறைய விஷயங்களை தந்திருக்கிறான். அந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப எனக்கு கிடைக்கப்பெறணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் அதை கேட்டு பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு வந்து தந்திருக்கிறான், கேளுங்கங்கிறான். ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம சொல்கிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழிகாட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் என்ன செய்கிறோம், நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். இப்போ நம்ம நேர் வழியில் தானே இருக்கிறோம், நம்ம ஏன் திருப்பி பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனையோ சிந்தனையோ நமக்கு என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். அதே போல தான் எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றதோ அந்த விஷயங்களை கேட்டு பெறுவது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இப்போ தக்குவா அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுடைய அடையாளங்களில் ஒன்று. அந்த தக்குவாவை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்குவாஹானாங்க. யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துக்கு தக்குவாவை தா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்போ அதே போல தான் என்னுடைய உள்ளம் சீராக இருக்க வேண்டும், சீர்பட இருக்க வேண்டும் அப்படின்னா என்னுடைய உள்ளத்தில் நல்ல அடிப்படையில் ஈமானிய சிந்தனைகள் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்கிறப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த உள்ளம் சீராக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு நீண்ட ஒரு பிரார்த்தனையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, வஹ்தி கல்பி அப்படிங்கிறாங்க. யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்திற்கு நேர் வழி காட்டுவாயாக.
வஹ்தி கல்பி, என்னுடைய உள்ளத்திற்கு நேர் வழி காட்டுவாயாக. வசத்தித் லிசானி, என்னுடைய நாவை தெளிவானதாக ஆக்குவாயாக. நான் எதை பேசுகிறதா இருந்தாலும் தெளிவானதையும் உண்மையானதையும் பேசக்கூடியதாக என்னுடைய நாவை ஆக்குவாயாக. வஸ்லுல் சஹீமத்த கல்வி, என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொறாமை, வெறுப்பு, இது போன்ற என்னென்ன தீய குணங்கள் இருக்குதோ அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் என்னுடைய உள்ளத்திலிருந்து நீக்குவாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அப்போ என்னுடைய உள்ளம் சரியாக இருக்க நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். என் உள்ள நல்ல உள்ளந்தாங்க, என்கிட்ட கெட்ட எண்ணம் இல்லை, தீமையான எண்ணம் இல்லை, எல்லாம் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நாம் அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்படி கேட்பதற்காகத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, வஹதி கல்வி வசத்தித் லிசானி வஸ்லுல் சஹீமத்த கல்வி. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது உள்ளம் என்பது எப்போதுமே வந்து பல விஷயங்களை வச்சுருக்கோம். பொறாமையை வச்சுருக்கோம், வெறுப்பை வச்சுருக்கிறோம், அடுத்தவன் மீது எப்படிப்பட்ட ஒரு தவறான சிந்தனைகளை கொள்ளலாம் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். அதே போல் வந்து பொறாமை, மோசடி, இது போன்ற எல்லாமே உள்ளத்தில் இருக்கும். அதெல்லாம் நம்மிடத்து அந்த நம்முடைய உள்ளத்திலிருந்து அது வெளியேறினாதான் நாம் சரியானவர்களாக இருக்க முடியுங்கிறதுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் இவைகளை கேட்க வேண்டும். வஸ்லுல் சஹீமத்த கல்வி, என்னுடைய உள்ளத்தில் என்னென்ன தீமையான குணங்கள் இருக்குதோ அப்படிப்பட்ட எல்லா விதமான குணங்களை என்ன செய்ய என்னுடைய உள்ளத்திலிருந்து அகற்றி விடுவாயாக என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பிரார்த்தனையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. இந்த பிரார்த்தனையுடைய ஆரம்பம் எப்படி வரும் தெரியுமா? ரொம்ப அழகாக அல்லாஹுடைய தூதர் ஆரம்பிச்சிருப்பாங்க. ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னுடைய இரட்சகனே, எனக்கு உதவி செய், எனக்கு எதிராக உதவி செஞ்சிடாத. எனக்கு நீ உதவி செய், எனக்கு எதிராக நீ என்ன செஞ்சிடாத, உதவி செஞ்சிடாத அப்படின்னு தான் இந்த துவா என்ன செய்யுதுன்னு ஆரம்பிக்குது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அவனுடைய உதவி தான் நம்மளை என்ன செய்யணும், நம்முடைய எல்லா விஷயங்களையும் என்ன செய்யும் அப்படின்னா சரியாக்கும், உள்ளங்களையும் சரியாக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, உள்ளம் அப்படிங்கிற அந்த விஷயம் வரும் பொழுது ஏராளமான பிரார்த்தனைகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம பள்ளி வாசலுக்கு வரோம், பள்ளிக்கு வரும்போது நம்ம கேட்குறோம் அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூறான்னு கேட்குறோம். ஒவ்வொரு தடவையும் வீட் வீட்டில் இருந்தோ கடையில் இருந்தோ பள்ளிக்கு வரோம். பள்ளிக்குள்ளே வரும்போது அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக்கன்னு ஓதுறோம். ஆனால் வரமா இல்லையா? வர்ற வழியில் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள்னு ஒரு பிரார்த்தனை அல்லாஹுடைய தூதர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரார்த்தனையில் என்ன சொல்கிறாங்க? அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் ஒளியை நீ தருவாயாக, அப்படின்னா ஹிதாயத்தை கொடுப்பாயாக, என்னுடைய உள்ளத்திற்கான நல்ல ஒரு நேர்வழியை கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தியில் வ நக்கி கல்வி மினல் ஹதாயா அப்படின்னு வருது. யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை தீமைகளிலிருந்து தூய்மைப்படுத்து, அந்த உள்ளத்தை கழுவு அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸில் வ நக்கி கல்வி, என்னுடைய உள்ளத்தை கழுவுவாயாக, சுத்தப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேட்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த துவால வமின் ஷர்ரி கல்வி, என்னுடைய உள்ளத்தினுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுறேன், என்னுடைய உள்ளத்தினுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லும்போது வமின் கல்பில்லா யஹ்ஷா, என்னுடைய உள்ளம் எப்பொழுதுமே பணிவான உள்ளமாக இருக்கணும், பணிவற்ற உள்ளமாக இருப்பதை விட்டு நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அப்போ உள்ளம் எனக்கு சரியாக இருக்கணும், சீராக இருக்கணும் அப்படின்னா அந்த உள்ளத்திற்காக நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி நாம் பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சீரானதாக ஆக்குவான். சரியான உள்ளமுடையவர்களாக, நல்ல சிந்தனை உள்ள நல்ல உள்ளமுடைய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.